அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது பொன்னேரி பேருந்து நிலையத்தில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த பொன்னேரி பொன்னேரி ரயில் நிலையம், ரயில்வே ஸ்டேஷன் உள்ளது மற்றும் ஹை கோர்ட் உள்ளது, ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் மற்றும் பொன்னேரி நகராட்சி அலுவலகம் உள்ள மிகவும் வளர்ந்த பொன்னேரியில் நாம் இருக்கின்றோம். மிகவும் வளர்ந்த பொன்னேரியில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து பொன்னேரி டு பழவேற்காடு பஸ் ரூட்டில் உள்ள திருப்பாலைவனத்தில் டிடிசிபி மற்றும் RERA Approved வீட்டுமனை விற்பனை. சதுரடி விலை நானூத்தி இருபத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே வாங்க, திருப்பாலைவனம் மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, இந்த பொன்னேரி பொன்னேரி டு பழவேற்காடு பஸ் ரூட்டில் உள்ள திருப்பாலைவனத்தில் நமது இடம், வாங்க பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் திருப்பாலைவனத்தில் நாம் இருக்கின்றோம். இந்த road main bus route, Ponneri to Pazhaverkadu state highway. இந்த ரோடு அதிகமான பஸ்கள் செல்கின்ற ரோடு. இது திருப்பாலைவனம், இந்த ஊரின் பெயர். இந்த இந்த இடத்தில் மற்றும் இது கவர்மெண்ட் ஸ்கூல் மற்றும் திருப்பாலீஸ்வரர் கோயில், பிரசித்தி பெற்ற கோயில் இங்கு உள்ளது மற்றும் போலீஸ் ஸ்டேஷன் உள்ளது இந்த ஊரில். வாடிக்கையாளர்களே, மற்றும் இந்த ஊரில் மஸ்ஜித் உள்ளது, பள்ளிவாசல் உள்ளது. அடுத்த பஸ் செல்கின்றது. இந்த வீடியோவில் பாருங்கள், இப்போதுதான் ஒரு பஸ் சென்றது, அடுத்த பேருந்தும் வருகின்றது. இந்த பேருந்து பழவேற்காடிலிருந்து பொன்னேரி செல்கின்ற பேருந்து. இந்த இடத்திலிருந்து இன்னும் ஒரு ஐநூறு மீட்டர் சென்றால் நமது இடம்.
வாடிக்கையாளர்கள், இங்கிருந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் நமது பாலாஜி நகர் டிடிசிபி அப்ரூவ்டு மற்றும் RERA Approved வீட்டுமனை விற்பனை. சதுரடி விலை நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே. வாங்க நமது இடத்தை பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, பொன்னேரி டு பழவேற்காடு ஸ்டேட் ஹைவேயில் நாம் இருக்கின்றோம். திருப்பாலைவனம், ஊரின் பெயர் திருப்பாலைவனம். ஸ்டேட் ஹைவேயில் நாம் இருக்கின்றோம். இந்த பஸ்ஸு பழவேற்காடு டு சென்னை செல்கின்ற பேருந்து. வாடிக்கையாளர்களே, இந்த பேருந்து பழவேற்காடு டு சென்னை செல்கின்ற பஸ் நாம் பார்த்தோம். இந்த ஹைவேயில் இடம் விற்பனை. பாலாஜி நகர் லேஅவுட்டின் பெயர் பாலாஜி நகர். வாடிக்கையாளர்களே, ஒரு சதுரடி விலை நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே. மிக மிக குறைந்த பிளாட்டுகளே உள்ளன. வாங்க இடத்தை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, நமது பொன்னேரி திருப்பாலைவனத்தில் உள்ள பாலாஜி நகர் லேஅவுட்டில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, மொத்தம் இரநூத்தி ஐம்பது மனைகள், வீட்டு மனைகள் தற்சமயம் மிக மிக குறைந்த மனைகளே உள்ளன. ஒரு சதுரடி விலை நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே. மிக மிக குறைந்த விலை, அதற்கு நாங்கள் கேரண்டி. எளிய தவணை முறையிலும் இந்த இடத்தை தருகின்றோம். நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய். எடை இடங்கள் ஆறுநூறு சதுரடியிலிருந்து உள்ளன. பாதி பணம் கட்டினால் புக்கிங் செய்யப்படும். மீதி பணம் மாதம் பத்தாயிரம் ரூபாய் கட் மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபாய் கட்டி இந்த இடத்தை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கொள்ளலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டு தனி. முழுவதுமாக முழுவதுமாக தொகையை கட்டினால் ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டா இலவசம். வாடிக்கையாளர்களே, மிக குறைந்த விலை. எங்கள் லேஅவுட்டில் மிக அருகாமையில் உள்ள லேஅவுட்டில் விலையெல்லாம் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் வரை செல்கின்றது. எங்களது லேஅவுட்டில் பழைய விலைக்கே தருகின்றோம். அதுவும் டிடிசிபி மற்றும். அன்பான வாடிக்கையாளர்களே, ரெடிஹில்ஸ் டு பழவேற்காடு அதிகமான பேருந்துகள் செல்கின்றன. தாங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள். ரைட்டில் ஒரு பஸ்ஸு, லெஃப்டில் ஒரு பஸ்ஸு செல்கின்றது. ஒன்று ரெடி ஹில்ஸ் செல்கின்றது, ஒன்று வந்து பழவேற்காடு செல்கின்றது. இவ்வளோ மெயினில் உள்ள இடத்தில் தான் நமது இடம்.
Koyambedu to Pazhaverkadu on state highway இந்த இடம். மற்றும் ரெட் ஹில்ஸ்லேருந்து அதிகமான பேருந்துகள் பல பழவேற்காடுக்கு அதிகமான எம்டிசி பஸ்ஸுகள் விடப்பட்டுள்ளன. பழவேற்காடு சுற்றுலா தலமாக இருக்கின்றது. இங்கிருந்து சுமார் ஏழு எட்டு கிலோமீட்டர் தான் பழவேற்காடு. அங்கு உங்களுக்கே தெரியும், கடல் மற்றும் பறவைகள் சரணாலயம் மற்றும் மீன் விற்பனை கூடம், மொத்த விற்பனை கூடம் அனைத்தும் உள்ள பழவேற்காடு இங்கிருந்து ஏழு எட்டு கிலோமீட்டர் மட்டுமே. இந்த இடத்தில்தான் நமது இடம் பாலாஜி நகர். அன்பான வாடிக்கையாளர்களே, லேவு லேஅவுட்டிற்குள் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்கள் மொத்தம் இரநூத்தி ஐம்பது மனைகள் தற்சமயம் மிக மிக குறைந்த மனைகளே உள்ளன. அளவு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டிலிருந்து மனைகள் உள்ளன. ஸ்டார்டிங் சைஸ் ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட். ஒரு சதுரடி விலை நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, தவணை முறையில் நாம் தருகின்றோம். ஃபிஃப்டி பெர்சன்ட் பணம் கட்டி புக் செய்து கொள்ளலாம். மிச்சம் ஃபிஃப்டி பெர்சன்ட் மாதம் பத்தாயிரம் ரூபாய் வீதம் செலுத்த வேண்டும். Registration extra. உடனடியாக முழு பணமும் கட்டுபவருக்கு பத்திரப்பதிவு பட்டா இலவசம் நமது இந்த பாலாஜி நகர் லேஅவுட்டில். வாடிக்கையாளர்களே, இதன் அருகில் உள்ள லேஅவுட்டுகளின் மனைகள் அடுத்த லேஅவுட்டின் விற்பனை விலை எழுநூற்றி ஐம்பது ரூபாய் வரை விற்பனை ஆகின்றது. நமது லேஅவுட்டில் மட்டும் பழைய விலையில் நாம் தருகின்றோம் நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, கோயம்பேட்டிலிருந்து ரெட்ஹில்ஸ் வழியாக பொன்னேரி வழியாக பழவேற்காடு செல்கின்ற பேருந்து சென்று கொண்டிருக்கின்றது. இந்த இடத்திற்கு கோயம்பேட்டிலிருந்து நேரடியாக ஒரே பஸ்ஸில் இந்த இடத்திற்கு வந்துடலாம். இந்த இடத்தின் மிகப்பெரிய அம்சம், சென்னையிலிருந்து ஒரே பஸ்ஸில் இந்த இடத்திற்கு வரலாம். அடுத்தடுத்து பேருந்துகள் வருகின்றன, நீங்களே பார்க்கலாம். இந்த பஸ் பழவேற்காடு டு சென்னை செல்கின்றது. வாடிக்கையாளர்களே, மிக மிக குறைந்த விலை, வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.